V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். இந்தியாவுக்கு 6 தங்கம், தைவான் தடகள போட்டிகளில் ஆதிக்கம். இந்திய வீரர் வீராங்கனைகளின் ஆதிக்கத்தால் தைபேயில் இன்று ஜூன் 7ஆம் தேதி தொடங்கிய தைவான் தடகள போட்டிகள் 2025இல் இந்தியா இதுவரை, அதாவது இன்று ஒரே நாளில் 6 தங்கப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளது. தைவான் தடகள போட்டிகளில் ஒலிம்பிக் நாயகி ஜோதி யாராஜி பெண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப் பந்தயத்தில் தங்கம் வென்று அசத்தினார். அவர் பந்தய தூரத்தை 12.99 வினாடிகளில் கடந்து முதலிடம் பிடித்தார். தொடக்கத்தில் சற்றே பின்தங்கிய அவர் இரண்டாம் இடத்தில் ஓடிக்கொண்டிருந்த போதிலும் கடைசி 20 மீட்டர் தூரத்தை மின்னல் வேகத்தில் கடந்து முதலிடம் பிடித்து அசத்தினார். ஜப்பானின் சசுகா டெனடா 13.04 வினாடிகள், கிசாடோ சுயாமா 13.10 வினாடிகள் முறையே 2 மற்றும் 3ஆம் இடங்களை பிடித்தனர். பெண்களுக்கான 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பூஜா வரலாற்று சாதனையாக பந்தய தூரத்தை 4 into 11.65 நிமிட நேரத்தில் கடந்து இந்தியாவின் தங்க வேட்டையை இன்று காலை ஆரம்பித்து வைத்தார். பெண்களுக்கான 100 மீட்டர் ரிலே தொடர் ஓட்டத்தில் இந்தியாவின் சுதீஷா வத்லூரி, அபிநயா ராஜராஜன், சினேகா SS, Nithya Kanthe ஆகியோர் இணைந்த அணி தங்கம் வென்றது. ஆடவருக்கான 100 மீட்டர் ரிலே தொடர் ஓட்டத்தில் குரிந்தர் வீர் சிங், அனிமேஷ் குஜூர், மணிகண்டா ஹப்லிதார், ஆம்வான் போர்கோ ஹென் ஆகியோர் இணைந்த அணி தங்கம் வென்றது. ஆடவருக்கான மும்முறை தாண்டுதலில் முன்னாள் ஆசிய சாம்பியன் அப்துல்லா அபுபக்கர் தங்கம் வென்றார். ஆடவருக்கான 110 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் தேஜஸ் ஷிர்சே தங்கம் வென்றார். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. பெங்களூரு கூட்ட நெரிசல் விவகாரம், கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தில் குழப்பம். பெங்களூரு IPL 2025 champion பட்டத்தை வென்ற களிப்பில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்கள் IPL கோப்பையுடன் பெங்களூரு வீதிகளில் புதன்கிழமை ஜூன் 4ஆம் தேதி நடத்திய பேரணியில் பங்கேற்கச் சென்ற பார்வையாளர்கள் 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். நாடெங்கிலும் இந்த துயர சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கர்நாடகா கிரிக்கெட் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் இன்று ஜூன் 7ஆம் தேதி மாலை நடைபெற்றது. விரிவான இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களுடன் பேசிய கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் ரகுராம் பட், கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தின் செயலர் மற்றும் பொருளாளர் ஆகிய இருவரும் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளதாகவும், கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தின் மேலாண்மை குழு அவர்களது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கர்நாடக அரசால் அமைக்கப்பட்டுள்ள ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தார்மீக பொறுப்பேற்று பதவியில் இருந்து விலகுகிறோம் என செயலர் ஏ. சங்கர், பொருளாளர் ES Sairam தங்களது ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.